السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن الكريم: إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من شرب خمرا لا تقبل له صلاة أربعين يوما، أو كما قال عليه الصلاة والسلام. بارك الله. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் சரதாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சற்றும் தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அளவிலா கருணையும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை அல்லாஹ் தஆலா தனது தூய மார்க்கத்தை அறிவதற்காக நம் அவர்களை ஒன்று கூட்டிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல ஒரு சமயத்தில மதுவினால் ஏற்படும் தீமைகள் என்கின்ற தலைப்புல வெறும் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு முன்னால் நான் கூறி விடைபெற ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மதுவினால் ஏற்பட்ட விளைவுகள் என்பது ஏராளம். அதிலும் குறிப்பாக இன்றைய இளைய சமுதாயம், இன்றைக்கு இருக்குகின்ற இளைய சமுதாயத்தை வழிகெடுத்த பெரும் பாதைகள் என்று சொன்னால் அதிலே முதலிடம் இந்த மதுவைத்தான் நாம் சொல்ல வேண்டும், இந்த போதையை தான் நாம் சொல்ல வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போதையை குறித்து பல விஷயங்களை, பல ஹதீசுகளை நமக்கு கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதிலே மிகவும் பிரபலியமான ஒரு ஹதீஸ் வருகிறது, மன் ஷரிப ஹம்ரன் லா துக்பலு லஹு ஸலாத அர்பஈன யௌமன். எவனொருவன் சாராயத்தை குடிக்குகின்றானோ லா துக்பலு லஹு ஸலாத அர்பஈன யௌமன், அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். வேலையை முடித்துவிட்டு இரவு நேரத்திலே சாராயத்தை குடித்துவிட்டு அதிகாலையிலே ஃபஜ்ருக்கு வந்து முதல் சஃபிலே நின்று தொழுகுகின்ற அந்த அவல நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. அன்பார்ந்தவர்களே, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மது என்பது தடை செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு வரையிலும் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்குகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்மெல்லாம் என்ன குடிக்கிறோம்? நம்மெல்லாம் என்ன குடிக்கிறோம்? அன்றைக்கு இருந்த சஹாபா பெருமக்கள், அன்றைக்கு இருந்த மடா குடியர்கள் என்று பெயர் பெற்ற பெரியார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனினுடைய வசனத்தை இறக்கினான். எடுத்தவனே அவங்களுக்கு மது என்பது ஹராம் என்று சொல்லவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மது என்பது ஹராம் என்று உத்தரவிடவில்லை. படிப்படியாக ஹிக்மத்தான முறையிலே அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மதுவை குறித்து முதலாவது வசன வசனமாக அல்லாஹ் தஆலா கொடுக்குகின்றான், அனுப்புகின்றான். இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹிமா, இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹிமா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இதை இந்த மதுவை குடிப்பதன் மூலியமாக நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்பதாக அவர்களுடைய தோழர்களிடத்திலே கேட்கும் பொழுது சஹாபா பெருமக்களினுடைய உள்ளத்திலே ஒரு சிறிய ஒரு தடுமாற்றம் என்பது ஏற்படுகிறது. அதற்கு பிறகு இன்னும் சில சஹாபாக்கள் தொழுகைக்கு தண்ணியை போட்டு வந்துடுறாங்க, தொழுகைக்கு தண்ணி அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டாவது வசனமாக அல்லாஹ் தஆலா அனுப்புகின்றான், லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. நீங்கள் போதையாக இருக்கின்ற நிலையில நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம், அந்த தொழுகை என்பது நாசமாகிவிடும், பாழாகிவிடும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வசனத்தை இறக்குகின்றான். அடுத்தபடியாக மூன்றாவதாக மது முற்றிலுமாக ஒழிக்கப்படுகிறது, ஹராம் செய்யப்படுகிறது. அந்த ஆயத்து இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் என்பதாக அந்த ஆயத்து வரும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அந்த நேரத்தில் மது தடை செய்யப்படுவதற்கு முன்னாடி இருந்த காலத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுல அனைத்து நபர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு குவளைகளை கையிலே வைத்துக் கொண்டு சாராயம் குடித்துக் கொண்டிருந்தார்கள். நான் அப்போ சின்ன பையனா இருந்தேன், நான் அப்போ சின்ன பையனா இருந்தேன். மது தீர தீர நான் தான் அதை ஊத்தி கொண்டே இருப்பேன், தீர தீர ஊத்தி கொண்டே இருப்பேன். எப்படி கல்யாணத்துல சின்ன பசங்களுக்கு கையில இந்த சாம்பார் வாளிய தால்சா வாளியை கொடுத்து அனுப்புவோமோ அதே போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது வாளியை கையிலே வைத்துக் கொண்டு தீர தீர அந்த மதுவை ஊற்றி கொண்டிருந்தார்களாம். தீர தீர ஊற்றிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது வெளியே இருந்து ஒரு சப்தம் வருகிறது.
ஹம்ரை அல்லாஹ் ஹராம் செய்து விட்டான், தடை செய்து விட்டான். அல்லாஹ் தஆலா ஹம்ரை தடை செய்து விட்டான். அது ஷைத்தானுடைய செயல். அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதராகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அது பிடிக்கவில்லை என்பதாக அந்த வார்த்தையை கேட்டவுடன் அங்கே இருந்த சஹாபா பெருமக்கள் அனைவர்களும் சற்று நேரத்திற்கு முன்பதாக அவர்களுடைய உதடுகளால் முத்தமிட்ட அந்த குவளைகள் அப்பொழுது அவர்களுடைய கால்களுக்கு கீழே போட்டு மிதிக்கப்பட்டதின் காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதராக இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடிக்கவில்லை என்பதான ஒரே ஒரு காரணம்தான். அனைத்தையும் தூக்கி வீசிவிட்டார்கள் சஹாபா பெருமக்கள் அனைவரும். அன்பார்ந்தவர்கள், அந்த ஆயத்து இறங்குவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பதாகத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று சொல்லுகிறார்கள், நாயகமே, இந்த மது, இந்த போதையினுள் தரக்கூடிய இந்த மதுவை முற்றிலுமாக அல்லாஹ் தஆலா ஒழித்து விட்டான் என்று சொன்னால் நன்றாக இருக்குமே நாயகமே என்பதாக சொல்லிவிட்டு வெளியேறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி விட்டான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்றால் இந்த மதுவை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அது ஷைத்தானுடைய செயல் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வசனத்தை இறக்கிவிட்டான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்த அனைத்து மது வாளிகளை அவர்களுடைய தெருவிலே வீசியதாக, அவர்களுடைய தெருவிலே கொட்டியதாக நாம் வரலாறுகளிலே பார்த்து வருகின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை போன்ற பல ஹதீஸ்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஷரிப ஹம்ரன் லம் யரல்லாஹு அன்ஹு அர்பஈன யௌமன். எவன் ஒருவன் சாராயம் அருந்துகிறானோ, லம் யரல்லாஹு அன்ஹு அர்பஈன யௌமன், அவன் அல்லாஹ்வினுடைய அருளில் இருந்து அவன் தூரமாக்கப்பட்டான். நாற்பது நாட்கள் அவன் தூரமாக்கப்பட்டான் என்பதாக அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸ் பிரபலியமாக வந்து கொண்டிருக்கின்றது, மன் ஷரிப ஹம்ரன் கத்ஹன் ஹராமுன் அலைஹி ராஹிஹத்துல் ஜன்னah. எவன் ஒருவன் சாராயம் வெறும் ஒரு கப்பு, கத்ஹன் வெறும் ஒரு கப்பு சாராயத்தை அருந்தினான் என்று சொன்னால், ஹராமுன் அலைஹி ராஹிஹத்துல் ஜன்னah, அவனால் சுவனத்தினுடைய வாடையை கூட அவனால் நுகர முடியாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வெறும் ஒரே ஒரு கப்பு தான், ஹாஃப் சொல்லல, ஃபுல்லு ஃபுல்லா அடிச்சான்னு சொல்லல, வெறும் ஒரே ஒரு கப்பை அடித்தான் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய கேடு என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாரந்தோறும் அந்த மதுவை அருந்துவதை வளமையாக வைத்திருக்கக்கூடிய வள்ளல் நபிகளாரின் உம்மத்தார்களாகிய நாம் நாம் கவலைப்பட வேண்டும், நாம் வெட்கப்பட வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பாருங்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் மதுவை குறித்து மட்டும், சாராயத்தை குறித்து மட்டும் சொல்லவில்லை, அனைத்து போதை தரக்கூடிய விஷயத்தை குறித்து சொன்னார்கள். அந்த மூன்றாவது வசனமாக மது முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட அந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு சஹாபா பெருமக்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று கேட்கின்றார்கள், நாயகமே, இந்த மதுவை குறித்து சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு முஷ்கிரின் ஹராம் கலீலுஹு வ கதீருஹு. போதை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஹராம், அது குறைவாக இருந்தாலும் சரி, அது அதிகமாக இருந்தாலும் சரி, போதை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும். நாம் இந்த வார்த்தையை உற்று நோக்க வேண்டும். போதை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும், மதுவை மட்டும் குறித்து சொல்லவில்லை, போதை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஹராம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு பல்வேறு விதமான போதைகள் வந்துவிட்டது. தமிழகம் முழுக்க இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் ஆகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், நன்றான முறையிலே படிக்க வேண்டும் என்பதற்காக பெரும் பெரும் படிப்புகளை படிக்க வைக்கிறார்கள். அவர்கள் கெட்ட நண்பர்களோடு தோழமை கொள்கிறார்கள், இந்த மதுவிற்கு அடிமையாகுகிறார்கள். அவர்களுடைய ஒழுக்கத்திலே பெற்றோர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு வித்தியாச வித்தியாசமான போதைகள், மாத்திரையின் மூலியமாக போதை, ஊசியின் மூலியமாக போதை, பவுடரின் மூலியமாக போதை. இன்னும் சில பேர் மெடிக்கல்ல போய் சிரப்பு வாங்கி குடிக்கிறாங்க, ரெண்டு மூணு சிரப்பு வாங்கி குடிக்கிறாங்க, சளி டம்ளர் சளி டானிக்கு வாங்கி குடிக்கிறாங்க, அதிலும் ஒரு போதை இருக்குகின்றது. இன்னும் சில பேர் பிவிக்கால வாங்கி போதை ஏற்றுகின்றார்கள். இப்படி வித்தியாச வித்தியாசமான போதைகள் இன்றைக்கு நடமாடி கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டு போதை தடுப்பு மையம் ஒரு வருடத்தினுடைய அந்த போதை கணக்கெடுப்பை எடுத்து பார்க்கின்றார்கள். ஆறு லட்சம் டன் போதை பொருட்களை அவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அன்பார்ந்தவர்களை, சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டு விசாரணை அறிவிக்கை அதை குறித்து அறிவிக்கிறது. அது யாருக்குன்னு தெரியுமா? அதை முழுக்க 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 அது யாருக்குன்னு தெரியுமா? கல்லூரி மாணவர்களுக்கு சப்ளை செய்வதற்காக அந்த போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் டன் போதைப் பொருட்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது முழுக்க முழுக்க பெற்றோர்கள், அதாவது தாய்மார்கள் ஆகிய நீங்கள் தான் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய பிள்ளைகள் எப்பொழுது வீடுக்கு திரும்புகிறார்கள், யாருடன் பேசுகிறார்கள், யாரிடத்திலே பழகுகிறார்கள் என்பதை உற்று நோக்க வேண்டும். பெற்றோர்களிலே இருக்கின்ற தாய்மார்கள் உற்று நோக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக ஒரு சில ஹதீசுகளை கூறி நான் விரைபெற ஆசைப்படுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் மது அருந்துகிறான், ஒருவன் மது அருந்துகிறான். பின்னர் அந்த மதுவிற்காக அந்த அந்த செயலிற்காக அவன் தௌபா செய்கிறான். அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான். முதல் முறை போய் பொழைச்சு போனோம், அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்டான். இரண்டாவது முறையாக மீண்டும் அவன் மது அருந்துகிறான். திரும்ப அந்த தவறிற்காக அவன் துஆ செய்கிறான், தௌபா செய்கிறான், அல்லாஹ் மன்னிச்சிட்டான், பொழைச்சு போன்னு. திரும்ப மூணாவது முறையும் அவன் மது அருந்துகிறான். அந்த மது அருந்திய அந்த காரணத்திற்காக அவன் தௌபா செய்கிறான். அல்லாஹ் மூன்றாவது முறையும் மன்னித்து விட்டான். நான்காவது முறையாக அவன் அதே தவறை செய்தான். அல்லாஹு தஆலா அவனுக்கு நரகத்திலே ரதகத்துல் ஹபால் என்கின்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா கொடுக்குகின்றான். அவன் குடிப்பதற்கு கடமையாக்குகின்றான். அந்த ரதகத்துல் ஹபால் என்றால் என்னவென்று தெரியுமா அன்பார்ந்தவர்களே? ரதகத்துல் ஹபால் என்றால் நரகவாசிகளுடைய சீலும் சலமும் அவனுக்கு கொடுக்கப்படுமாம். அதை அல்லாஹு தஆலா அவனுக்கு கொடுக்க சொல்லி கட்டளையிடுவானாம். அல்லாஹு அக்பர். அல்லாஹு தஆலா நம்மை அதிலிருந்து பாதுகாப்பானாக. இது கூட பரவாயில்லை. இன்னொரு ஹதீஸில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிகவும் ஒரு கேவலமானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்திலே நஹருல் ஹூதா என்கின்ற ஒரு நதி இருக்குமா? என்னது? நஹருல் ஹூதா என்கின்ற நதி ஒன்று இருக்குமா? அந்த நதி எப்படி தெரியுமா உருவாக்கப்படுமா? உலகத்திலே விபச்சாரம் செய்த பெண் தன்னுடைய விபச்சாரத்திற்காக தௌபா செய்யாமலேயே மரணித்து மரணித்து விட்டாள் என்று சொன்னால், அவருடைய அந்த பெண்ணினுடைய அந்த விபச்சாரம் செய்த பெண்ணினுடைய மர்மஸ்தானத்திலிருந்து வெளி வெளியேறுகின்ற அந்த நீர் நாளைக்கு நரகத்திலே நஹருல் ஹூதா என்கின்ற நதியாக ஓடுமா? அந்த நதி மிகவும் ஒரு கேவலமான வாடையாக வீசுமாம். அந்த வாடை என்பது நரகவாசிகளுக்கு ஒரு தண்டனையாம். அன்பார்ந்தவர்களே, அந்த வாடை என்பது நரகவாசிகளுக்கு ஒரு தண்டனையாக இருக்குமாம். அப்ப எப்பேற்பட்ட வாடைன்னு பாருங்க. அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நதியில இந்த உலகத்தில போதைக்கு அடிமையாகி அந்த போதையின் காரணமாக அவன் தௌபா செய்யாமலேயே மரணித்து விட்டான் என்று சொன்னார், நாளைக்கு அந்த நரகத்திலே நஹருல் ஹூதா என்கின்ற அந்த நதியிலே அவன் குளிப்பாட்டப்படுவான் என்பதாக, அந்த நதியிலே அவன் போடப்படுவான், அந்த நதியை அவன் குடிப்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை நாம் கேட்டு வருகின்றோம். எவ்வளவு ஒரு கேவலம்! அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய இளைய இளைய சமுதாயம் அவர்கள் அந்த கேவலத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கவலையாக இருக்குகின்றது. ஆக அன்பார்ந்த பெற்றோர்களே, இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்களுடைய பெற்ற தன்னோட தங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஒரு வழியிலே வளர்த்த வேண்டும். அவர்கள் யாராருடன் எல்லாம் தோழமை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களுடைய போன்களை எடுத்து பார்க்க வேண்டும். அவர்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்திலே இந்த மலி மதுவை ஒழிக்குகின்ற அந்த போராட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மை கலந்து அதை பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்லவனாகிய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.